அதாவது இந்த கஜேந்திர பொன்னம்பலம் என்பவர் அவருடைய பாட்டன், அவருடைய அப்பர், இவர் எடுத்துக்கொண்டாலும் இனவாதி. அந்த இனவாதிகள் இன்றைக்கு எங்களை பார்த்து சொல்லுகின்றார்கள், ஜேவிபியான நாங்கள் தொடர்ந்து நாட்டில் வாழுகின்ற தமிழ் மக்களுக்கு எதிராக செயற்பட்டோம் என்று. நான் கூறுகின்றேன், அந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு நாங்கள் ஒரு தடவை அல்ல, இரண்டு தடவைகள் இந்த நாட்டில் ஆயுதமேந்தி போராடியவர்கள். இரண்டு தடவைகளும் எங்களுக்கு எண்பதாயிரத்துக்கு அதிகமான எங்களுடைய தோழர் தோழிகள் தலைவர்கள் தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவ்வாறான சந்தர்ப்பத்திலாவது எந்த ஒரு தமிழ் குடிமகனாவது, எந்த ஒரு முஸ்லிம் குடிமகனாவது அவன் tamilan என்ற காரணத்தினால், அவன் முஸ்லிம் என்ற காரணத்தினால் இனவாத அடிப்படையில் அவனது நிழலுக்காவது தீங்கு விளைவிக்காத கட்சி, அவனது நிழலுக்கு கூட தீங்கு விளைவிக்காத கட்சி தான் ஜேவிபி என்பது. அதன் காரணமாகத்தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களே கடந்த பொது தேர்தலில் உங்களை புறம் தள்ளிவிட்டு, உங்களுக்கு இதற்கு முன்னர் இரண்டு ஆசனங்கள் இருந்தது, உங்களை ஒரு ஆசனத்துக்கு தள்ளிவிட்டு யாழ் மாவட்ட மக்கள் எங்களை மூன்று பேரை தெரிவு செய்திருக்கின்றார்கள். வன்னியில் இருந்து இருவரை தெரிவு செய்திருக்கின்றார்கள். முழு வன்னி யாழ்ப்பாணம் முழு ரெண்டு மாவட்டங்களும் தேசிய மக்கள் சக்தியின் கீழ் கொண்டு வந்திருப்பது வேறு எதுனாலும் அல்ல, தேசிய மக்கள் சக்தியினுடைய செயற்பாடு, இனவாதமற்ற செயற்பாடு, இந்த நாட்டில் தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்களை மதிப்பளிக்கின்ற முறைமை, அவர்கள் சமத்துவ ரீதியான பார்க்கின்ற பண்பு, எங்களுடைய கட்சியினுடைய தலைவர்களுடைய செயற்பாடு, இந்த செயற்பாடுகள் காரணமாக இன்றைக்கு இந்த நிலைமைகள் மாற்றமடைந்திருக்கிறது.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இன்னும் இரண்டு நிமிடங்கள் உள்ளது.